வணக்கம். இப்போ இந்த கேம்பில் இறக்கியாச்சுன்னு இன்னும் 2 பாயிண்ட் தனியாக சொல்லியிருக்காங்க. அங்கே அடுத்து லோடு கொண்டு போகிறோம். தளபதி இங்கே என்னென்னா, இங்கே இந்த பொருள் இறக்குறாங்க எல்லாமே மேக்ஸிமம் தளபதி ஃபேன் நிறையா இருக்காங்க. அவங்க நிறையா இந்த பையன் நாங்கள் வாங்கிக்கிறோம் நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொல்லி ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக பயங்கரமாக ரெஸ்பான்ஸ் ஆச்சு. இப்போ தளபதி ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா லோடு இறக்குறவங்க எல்லாமே வந்து மேக்ஸிமம் தளபதி ஃபேன் இருக்காங்க. அது பெரிய ஒரு சூப்பராக இருந்துச்சு. அப்போ நான்
GHS മേപ്പാടിയിലെ ആരെങ്കിലും ഈ സ്റ്റേജിലെ കൗണ്ടറിലേക്ക് എത്തേണ്ടതാണ്.
அனைவருக்கும் இரவு வணக்கம். நான் உங்கள் Left Pandi, Theni மாவட்ட தமிழகவெற்றிக்கழகம். இப்போ என்னென்னா, இந்த நைட் ஃபுல்லாக அந்த ஒரு 2 நாள் வந்து இந்த கேரளாவில் வயநாட்டில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தளபதியார் ஆணைக்கிணங்க நமது அகில இந்திய பொதுச்செயலாளர் புஷியார் அவர்கள் வழிகாட்டுதலில் நாளை காலையில் வந்து பொருட்கள் கொண்டு போகிறோம். ஒரு 7 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பொருட்களை அங்கேருந்து கொண்டு போகிறோம். அதாவது அரிசி, காய்கறிகள், அப்புறம் ட்ரெஸ்ஸு, இது நிறையா அரசு வச்சாமல் அப்படி நிறையா பொருள் கொண்டு போகிறோம். மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த சூழ்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் சூழ்நிலை போக முடியாது. இப்போ கொஞ்சம் எங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் பெர்மிஷன் வாங்கிட்டு வச்சுருக்காங்க. அதனால் அதுக்கு வெயிட் பண்ணிவிட்டு இன்றைக்கி நைட்டு எல்லா பொருள்லாம் வாங்கியாச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு. காலையில் ஒரு 10-11 மணிக்கு இங்கேருந்து தேனிலேருந்து நம்ம கிளம்புறோம். ஏன்னா எந்த இடமும் வழி இருந்தாலும் கண்ணு தானே கலங்கும், அது ஒரு தமிழகத்தையும் கலங்குன்ற மாதிரி தளபதியார் வந்து மக்கள் எங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அங்கே உள்ள தன் தம்பிகள் எங்கே மாதிரி ஆட்களை சொல்லி நீங்கள் போய் பண்ணுங்க செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அதை நோக்கி நான் ஓடிட்டுருக்கோம். ஒரு வார்த்தை சொன்னார் இந்த லியோ அடியால் இந்த வெற்றி விழாவில் கூட, எங்கே நல்லது நடந்தாலும் நம்ம பசங்களாக நடக்கும்னு சொன்னாங்க. அதனால் எங்கள் அண்ணனின் வார்த்தையை உண்மையாக்கும் விதமாக நாங்கள் கேரளாவுக்கு கிளம்ப தயாராகிட்டோம். இந்த நாங்கள் வாங்கி வச்சது பொருட்களை பாருங்க, தெரியும் உங்களுக்கு.
இது ஃபுல்லாக வந்து அந்த மக்களுக்கு, கேரளா வயநாட்டில் பயப்படுற மக்களுக்கு புத்தாடை புறமே எல்லாமே புது ட்ரெஸ், அதாவது நைட்டி, சேலை, வேஷ்டி, பொம்பளை பிள்ளை யூஸ் பண்ண இன்னர் எல்லாமே, குழந்தைகளுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே எனக்கு பார்த்தா தெரியும். நிறையா பர்ச்சேஸ் நிறையா வாங்கியிருக்கோம். அதாவது அந்த மக்கள் வந்து எந்த இடத்துலையும் வந்து ஏன்னா அங்கே எல்லாமே வீடு வாசலோடு வாழ்ந்த மக்கள் அவங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்க என்கிட்ட கேட்டதே வந்து துணி எந்த கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டாங்க. அது அவங்க ஒரு பையன் தம்பி ஃபோன் பண்ணி பழைய துணி தான் பரவாயில்ல அப்படின்ட்டேன். ஆனால் நாங்கள் அதுக்கெல்லாம் தயாராக இல்லை. எங்கள் அண்ணன் எங்களை அப்படி வளர்க்க கிடையாது. என்னடா மேக்ஸிமம் வந்து எல்லாம் வீடு வாசல் எல்லாமே சொத்தாக வச்சு வாழ்ந்துருப்பாங்க. இன்றைக்கி எதுவுமே இல்லை. அவங்களை கொண்டு போய் நம்ம ஒரு பழைய துணியை கொடுத்து கஷ்டப்படுத்த வேணாம். அதனால் வந்து நாங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கும் ஒரு 2000 2500 பேர் யூஸ் பண்ணுற மாதிரி புது ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கோம் நாங்கள். ஆமாம், நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் எங்களை அப்படி வளர்த்துக்காங்க. நான் மக்கள் கஷ்டப்படுறேன், அதில் மொழி பார்க்க வேணாம், இனம் பார்க்க வேணாம், மனிதனை மனிதராக பார்த்தா போதும். அந்த ஒரு சொல்லுக்கிறாங்க. இந்த பாருங்க, இது ஃபுல்லாக வந்து அரிசி, 500 ரூமுக்கு வந்து தேவையான அரிசி எல்லாமே வந்து தளபதியால் மட்டும் சாதிக்குமாங்க. என்னன்னா அதே கேரளாவில் வந்து திமுக அதிமுகன்னு போன்ற பல்வேறு கட்சிகள் இருக்காங்க. அவங்க மக்கள் நோக்கி போனாங்களான்னு தெரியாது. ஆனால் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு முடிஞ்சிருந்தேன் மக்கள் அப்படி சூழ்நிலை போய் நாங்கள் எல்லா இடத்தையும் எங்களால் முடிஞ்ச நிவாரணத்தை கொடுத்துருக்கோம். அந்த மக்கள் எங்களுக்கான ஒரே விஷயம் பண்ணால் போதும். எங்கள் அண்ணனை இதே மாதிரி ரசிச்சுட்டே எப்பயுமே இருக்கு. நீங்கள் எங்கள் தளபதி வந்து நீங்கள் எப்பயுமே ரசித்தா மட்டும் போதும், எங்களுக்கு எதுவும் தேவை கிடையாது. ஏன்னா நாங்கள் தொப்புள் குடி உறவா அண்ணன் தம்பியாக நாங்கள் உங்கள்கிட்ட இருக்கோம். உங்களுக்கு என்ன கஷ்டம்னா எங்களோட கண்டிப்பாக பங்களிப்பு அதில் இருக்கும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. இது ஃபுல்லாகவே அரிசி, இந்த புளி மற்றும் இந்த பிஸ்கட்டு இது நிறையா வாங்கி வச்சுக்கோம். அப்புறம் அந்த நாப்கின் இந்த மாதிரி நிறையா வச்சுருக்கோம். இது போல் காய்கறிகள் இன்றைக்கி மக்களுக்கு தேவைங்க. என்னன்னா அரிசி கிடைச்சாலுமே காய்கறி கிடைப்பது இல்லை. தேனி மாவட்டம் ஒரு விவசாயம் சார்ந்த மாவட்டம். ஆனால் வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்சதை மக்களுக்கு நிறையா காய்கறிகள் வாங்கி வச்சுருக்கோம். ஒரு 1500 கிலோ இருக்கும் அது மொத்தம். 1600 கிலோ நினைக்கிறேன். ஆமாம், 1500 கிலோ இருந்துச்சு. அந்த அவங்க யூஸ் பண்ணுற அந்த சாம்பார் வெள்ளரி, பீட்ரூட் நூக்கல், இப்படி சுரக்காய், முருங்கைக்காய், அப்புறம் வெண்டிக்காய், கப்பக்கிழங்கு, அதுவாக வந்து வெங்காயம், தக்காளி வந்து ஒரு 30 32 பெட்டி வாங்கி வச்சுக்கோம். ஏன்னா முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக செஞ்சுட்டே இருப்போம், அதில் எந்த மாற்றம் கிடையாது.
அதாவது எல்லாமே என்னடா அரசியல் வந்து எல்லாமே பணங்காசு சம்பாதிக்கிற இடத்துல வந்து நிற்கும் போது எங்கள் தளபதியார் மட்டுமே அரசியல் என்பது சமூக சேவை செய்யும் இடம் என்று நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சில படங்களையுமே சொல்லியிருக்காங்க. அதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்குமே தவிர்த்து வந்து மக்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா செய்வோம். இங்கே அண்ணன் வந்து பணங்காசு சம்பாதிக்க அரசியல், இது அரசியலும் கிடையாது. இது மனித நேயம். நாங்கள் வந்து சாதாரண கிராமத்தை வெளியே நாங்கள் வாட்டு சாதாரண நடி ரசிகனுக்கு ஒரு போயிட்டு இருக்கும்போது எங்கள் வழியே வந்து இல்லை, இது நம்ம பாதையில் தம்பியில் நம்ம பாதை வந்து மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா செய்வோம், சமூகம் சார்ந்து மனிதம் சார்ந்து நம்ம பயணிக்கணும்னு சொல்லி நிறையா விஷயங்கள் எங்களுக்கு வந்து உள்ள திணிச்சு வந்து எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர் எங்கள் தளபதியார் வழிகாட்டில் வந்து எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர் அண்ணன் புஷியார் என்னடா எங்களை எல்லாத்தையுமே மாற்றினாங்க. நாங்கள் வந்து ஒரு கமர்ஷியலாக இருந்த மனுஷனை கொண்டு போய் எங்களுக்குள்ள ஒரு வெள்ளை கலரை உருவாக்குனாரு. நிறைய விஷயங்கள் உருவாக்கி கொடுத்தாங்க. இன்றைக்கி நாங்களாம் வந்து தேனிக்குள்ள ஒரு முக்கியமான ஆளாக தெரியும்டா. அது முதல் காரணமே எங்கள் தளபதியாரும் எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர் அண்ணன் புஷியாரும் இருந்தேன். என்னடா எங்களோட அடையாளத்தை மாற்றினாங்க, எங்களோட சாயத்தை மாற்றினாங்க, எங்கள் மேலே விழுந்த கரைகளை ஒதுக்கி கொடுத்தாங்க. தொடர்ச்சியாக வந்து மக்கள் நோக்கி பயணிங்க, மக்களுக்காக செய்யுங்க, மக்களை மட்டும் சிந்திங்கன்னு சொல்லி நிறையா விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. அதுவே எங்களுக்கு பெரிய விஷயம். என்னடா எங்கள் ஊர் வந்து ஒரு விவசாயம் சார்ந்த ஊர் தானே, அது எங்களுக்கு விவசாயம் பார்க்க தெரியுமா, எங்களுக்கு என்ன தெரியும். ஆனால் தாண்டி வந்து மக்களையும் மனிதங்களையும் நேசிங்கன்னு சொல்லி நிறையா நாங்கள் இப்போ எங்களோட இந்த 15 ஆண்டு நம்ம நாங்கள் 10-14 வருஷத்தில் நிறையா பல்வேறு நலத்திட்ட உதவி பண்ணியிருக்கோம். நிறையா பேருக்கு நாங்கள் உதவி செஞ்சுருக்கோம். படிப்பு சார்ந்தும் சரி, நிறைய மக்கள் எங்கே மழையில் பாதிக்கப்படுறாங்களோ நிவாரணம் தேவைப்படும் அப்பெல்லாம் எங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல், அதாவது இது யாருமே தனிப்பட்ட ஒரு ஆள் முயற்சி கிடையாது. என் தேனி மாவட்டத்தோட தமிழக வெற்றி காலத்தில் உள்ள என் அன்பு தம்பிகள், என் உடன்பிறப்புகள் அவங்களால இந்த ஒரு முயற்சியாக இருந்துச்சு. இது ஒரு பெரிய விஷயம் எம்எல்ஏ எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு லாரி பிடிச்சிருக்கோம், லாரியில் ஃபுல்லாக நாளைக்கு கொண்டு போகிறோம். காலை 10 மணி அளவில் இங்கேருந்து கிளம்பு, தேனிலேருந்து கிளம்புறோம். எல்லா புகழும் இறைவனுக்கு வேண்டாங்க. நாங்கள் எல்லாம் ஒரே ஒரு சொல்லுவோம், எல்லா புகழும் எங்கள் அண்ணன் தளபதியாக மட்டும்தான். நான் அந்த மனுஷன் அப்படி மனுஷன். நன்றி, வணக்கம். பார்த்து பார்த்து பார்த்து
அப்படியே வச்சு மேல
வச்சுட்டு
எங்க ஒரு பாக்ஸ் இருக்கு.
ஏப்பா எங்க பாக்ஸு?
பிஸ்கட்.
ஆ கொடுங்க கொடுங்க. இந்த
இந்த சைடுல வச்சுங்க.
இந்த பாக்ஸ் மேலே வச்சுட்டு தூக்கு தூக்கு.
இன்னொரு பிஸ்கட் பாக்ஸ் இருக்குண்ணே.
பார்த்து பார்த்து சிமெண்ட் சிமெண்ட் என்ன ஆகுது?